இந்நாள் தந்த இறைவனுக்கும் வாழ்வு தந்த தளபதிக்கும் வாய்ப்பு தந்த பொதுச் செயலாளருக்கும் இங்கு வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அன்பு தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். செங்குன்றத்திலே நடைபெறும் இந்த தெருமுனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் அன்பு சகோதரர்கள் பிரபு, கருணாகரன், கல்யாணராமன், விஜய்மூர்த்தி, கார்த்திகேயன், மணிமாறன், ஜெய்சங்கர், முகிலன், செல்வா, மேகா, மணிவேல் மற்றும் அனைத்து வட்ட கிளை அணி அமைப்பாளர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறோம். இவனுங்க வேற அவர்களை டிஸ்டர்ப் பண்றாங்க. எல்லாமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் சில விஷயத்த இங்க பதிவு பண்றேன். தம்பி அப்புராஜ் பேசும்போது சொல்லியிருந்தாரு, இந்த செங்குன்றம் நகரம் மையப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செங்குன்றம் நகரம் பார்த்தீங்கன்னா மாதாவரம் தொகுதியோட இதயம் மாதிரி. இங்க எது சொன்னாலும் அது மொத்தமா கேட்கும். அப்படிப்பட்ட சிறப்பான இடத்துல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்க அன்பு அண்ணன் விஜய் அவர்களுக்கும் அவருக்கு உதவி செய்த நிர்வாகிகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது எப்பவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு என்னன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் கொடுத்தவனுக்கு ஓட்டு போடலாமா, இல்ல 1000 ரூபாய் கொடுத்தவனுக்கு ஓட்டு போடலாமா? ரெண்டாவது என்னன்னா மண்ணல் ஓட்டு போடலாமா, இல்ல கல்குவாரி திருநவனுக்கு ஓட்டு போடலாமா? ஆனா வரலாற்றிலேயே முதல் முறையா இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல பணத்துக்கும் பாசத்துக்கும் நடுவில் ஒரு போட்டி நடக்க போகுது. இங்க இருக்கிற மொத்த கூட்டத்தையும் நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் ஒருத்தனை கூட வாங்க முடியாது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அவனே பணம் போட்டுதான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கான். நம்ம போன வாரம் பாத்தீங்கன்னா சோழவரத்துல தெருமுனை கூட்டம் போட்டோம். அடுத்த நாள் விஜய் அண்ணா கால் பண்ணாரு, ஆனா இந்த மாதிரி செங்குன்றத்துல தெருமுனை கூட்டம் போட்டுக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு. சரிண்ணே, உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க, மிச்சம் என்ன இருக்கோ சொல்லுங்க, நான் பசங்க கிட்ட சொல்லி பண்ணி தரேனே அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பி மறுநாள் கால் பண்ணாரு, சொல்லுங்கண்ணே அப்படின்னு. தலைவரே நாங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டோம், நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்னாரு.
இருங்க, நான் பிரச்சனை சொல்லவே இல்லை. அதாவது மற்ற கட்சிக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும். நான் ஸ்டேஜ் போட்டேன் அவனை சேர் போட சொல்லு, நான் சேர் போட்டேன் அவனை மைக்கு போட சொல்லுன்ட்டு. அண்ணன் போனை வச்சு அரை மணி நேரம் கழிச்சு இன்னொருத்தர் ஃபோன் பண்றாரு. அண்ணா நான் அவர்கிட்ட கேட்குறேன், நான் சேர் போடுறேன்னு சொல்லிட்டு, இல்லை இல்லப்பா நானே போட்டுக்கிறேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரிப்பா இப்போ உனக்கு என்னப்பா வேணும்னு, எனக்கும் தெருமுனை கூட்டம் பண்ணேன். சரிப்பா ஒரு 2 வாரம் டைம் கொடு, உனக்கு திருப்பி அடுத்த கட்ட வாய்ப்பு தரேன், நீ அப்போ தெருமுனை கூட்டம் போட்டுக்கப்பா அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம கட்சிக்கு மட்டும் தான் இந்த மாதிரி வித்தியாசமான பிரச்சனைகள் வரும். அதனால தான் சொன்னேன், இங்க இருக்க ஒருத்தரையும் நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னே தெரியாம நீங்க படுற கஷ்டத்தை பத்தி தெரிஞ்சுக்காம தம்பி அப்புராஜ் சொன்ன மாதிரி 5 நிமிஷம் போறதுக்கே தார் ரோடு போட்ட கூட்டம் நாம இல்லைன்னு உங்களோடவே இருந்திருப்பாங்க. நீங்க எந்த மலையில கஷ்டப்பட்டீங்களோ அதே மலையில கஷ்டப்பட்டவங்க, நீங்க எந்த வெயில கஷ்டப்பட்டீங்களோ அதே வெயில கஷ்டப்பட்டவங்க. இவங்களை நம்பி ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. நீங்க பிரச்சனையை எங்ககிட்ட சொல்லவே தேவையில்லை, ஏன்னா அவங்களே அந்த கஷ்டத்தை பட்டிருக்காங்க, அவங்களுக்கே அந்த பிரச்சனைகள் தெரியும். திரும்ப திரும்ப அவன் வந்தா நல்லது நடக்கும், இவன் வந்தா நல்லது நடக்கும், அவன் வந்தா நம்மளோட பசி தீந்துரும், இவன் வந்தா நம்ம பிரச்சனையோட மாறிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திரும்ப திரும்ப அதே தப்பு தான் நீங்க பண்றீங்கன்னு அர்த்தம். ஒரே ஒரு வாட்டி உங்க வீட்டு பசங்களுக்கு, உங்க தெருமுனையில இருக்கவங்களுக்கு, உங்க கூட இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எப்பவுமே வந்து நம்ம கிட்ட, நான் போன மீட்டிங்ல சொன்னது, நம்ம கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். என்ன அப்படின்னா, பணமா வச்சிருக்கணும் சரி, பதவியா வச்சிருக்கணும் சரி, எப்பவுமே அண்ணாந்து பார்த்தே பழகிட்டோம். அவன்லாம் எங்க இருந்து வந்திருப்பானா, இங்க இருந்தா வந்திருப்பான். ஆனா நம்ம மக்கள் ஒரு வார்டு செயலாளர்னு சொன்னா அவனுக்கு மரியாதை கொடுப்பாங்க, ஒரு நகர செயலாளர் சொன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதே நம்மால ஒரு நகர செயலாளர் சொன்னா அவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான். ஏன் அப்படின்னா அவன் நம்ம கூட தானே இருந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்க கூட இருந்த ஆளுங்களுக்கு தானே உங்க பிரச்சனைகள் தெரியும், நீங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தானே தெரியும். இந்த தெருமுனையில எவ்வளவு பிளாட்ஃபார்ம் கடையில எவ்வளவு இடத்துல எவ்வளவு பேர் காசு கொடுத்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு பேர் மிரட்டிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கெல்லாம் வாங்க மட்டும்தான் தெரியும், இந்த ஒரு கூட்டத்துக்கு மட்டும்தான் கொடுக்க தெரியும். அதாவது என்னன்னா, கட்சி ஆரம்பிச்ச புதுசு உங்களுக்கு தெரியும். தமிழக வெற்றி கழகம் வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சோம். ஸோ நம்ம இப்ப இருந்ததுனால என்னன்னா, பெரிய பெரிய ஆடி கார்ல வருவாங்க, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டியிருப்பாங்க, அவங்கெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு தான் போஸ்டிங் போடுவாங்க, இவங்களுக்கு தான் போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு இருக்கும். கட்சி ஆரம்பிச்ச அடுத்த மாசம் போஸ்டிங் ரிலீஸ் பண்றாங்க. அதுல எந்த கோடீஸ்வரன் பேரும் இல்லைங்க. 18 வருஷமா சாதாரணமா கிளை மன்றம் ஆரம்பிச்ச இந்த எம்எல் பிரபுவோட பேர் இருந்தது.
கோடி கோடியா கொடுத்தவன் பேரை ஓட்டலங்க. A4 பேப்பரை ஜெராக்ஸ் எடுத்து ஓட்டினா தெரியுமா? இந்த ML பிரபுக்கு அண்ணன் வாய்ப்பு கொடுத்தாரு. அதையே தான் உங்ககிட்டயும் சொல்லிக்கிறேன். இங்க இருக்க கிளை செயலாளர், வார்டு செயலாளர், இந்த செங்குன்ற நகர் தெருமுனை கூட்டமா மூலியமா சொல்லிக்கிறேன். இங்க இருக்க பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாருக்குமே சொல்றேன், அடுத்த 100 நாள் தளபதியை நினைச்சு உழைங்க. நீங்க யார் யாரெல்லாம் நல்லா வேலை செய்றீங்களோ, யார் யாரெல்லாம் கடுமையா கஷ்டப்படுறீங்களோ அவங்கவுங்களுக்கெல்லாம் அந்தந்த வார்டுல அந்தந்த இடத்துல கவுன்சிலர் சீட்டு ஒதுக்கப்படும். எவ்வளவு பெரிய பணம் வச்சிருந்தாலும் லேது பையா பாத்துக்கலாம். இதை ஏன் நான் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றேன் அப்படின்னா, கஷ்டப்படுறவங்கள உழைக்கிறவங்கள கைவிடாத ஒரே ஒரு ஆள் நம்ம தளபதி மட்டும்தான். அதுக்கு உதாரணம் தான் அவங்க முன்னாடி இந்த மாவட்ட செயலாளராக பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த ML பிரபு. அதே தான் நான் உங்ககிட்டயே சொல்லிக்கிறேன், நம்மளோட உழைப்பை விட்டுறாதீங்க. அடுத்த 100 நாள் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள். நல்லபடியா உழைங்க. நமக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம கடைசியில உங்ககிட்டலாம் அரசியல் பண்ற மாதிரி நிலைமை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பேசுனீங்கன்னா, சின்ன திருத்தம், காமராஜரை பார்த்தோம் பார்த்தோம்னு சொல்றதுக்கு பதிலா இவங்க கிட்டலாம் நீங்க தோத்தோம் தோத்தோம்னு சொல்லியிருந்தீங்கன்னா கரெக்டா இருந்திருக்கும். ஏன்னா 10 கட்சி கூட்டணி வச்சு ஜெயிச்சுட்டு ஆட்சிக்கு வந்தவன மொத்த கூட்டணியும் கழட்டி விட்டுட்டு அமைச்சரவையில இருக்கிற ஆட்சி அதிகாரம் பண்ற உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன் எப்படி நான் சொல்ல உங்களுக்கு மனசு வருது? ஒரே ஒரு வாட்டி கூட்டணி இல்லாம நின்று காட்டுங்க நான் பார்ப்போம். ஒரே ஒரு வாட்டி 10 கட்சி கூட்டணி வச்சு அவங்கள ஏமாத்தி ஜெயிச்சுட்டு நான் தான் ஜெயிச்சேன், ஆளுங்கட்சினா என்னன்னு தெரியுமா, 75 வருஷம் தான் எனக்கு அண்ணன் உங்களோட பணபலம் நல்லா தெரியும், உங்களோட படைபலம் நல்லாவே தெரியும், உங்களோட ஆட்சி அதிகாரம் எல்லாமே தெரிஞ்சுதானே இந்த கூட்டம் இங்க வந்து நிக்குது. எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கூட்டம் உங்களுக்கு எதிராக நிக்குது. இன்னமும் நீங்க நாங்க யாரும் தெரிஞ்சுக்கல. அண்ணன் பேசியிருந்தாரு, திமுக காரன் யாருன்னு தெரியுமா, நாங்க அது பண்ணோம் இதை பண்ணோன்ட்டு. திமுக காரன் யாருன்னு 70 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் அண்ணன். எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா உங்களுக்கு தான் தவெக காரன் யாருன்னு தெரியல. நீங்க எதை வச்சிருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிர்க்க எதுவுமே இல்லைனாலும் சரி, எங்க தளபதி பேர் சொல்லி முன்னாடி நிற்போம். அதுதான் தவெக காரன். அதாவதுண்ணே, இந்த மைக் இருக்குல்ல, இதை வந்து நான் ஒரு தலைவனுக்காக பிடிச்சிருந்தேன் அப்படின்னா வேற ஒரு கட்சியை பார்த்துட்டு தோல் மேல வேற துண்டை போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நம்ம அண்ணன் பேசின மாதிரி, கருணாசண்ணன் பேசின மாதிரி, நேற்று ஒரு தலைவர், இன்னைக்கு ஒரு தலைவர், நாளைக்கு ஒரு தலைவர்ன்ட்டு. நல்லா புரிஞ்சுக்கங்கன்னா, இந்த மைக்கு என் அண்ணனுக்காக பிடிச்சிருக்கேன். தமிழ்நாட்டுல எவன் வேணா தோக்கலாம், என் தளபதியை தோக்கவே விட மாட்டோம்.
இந்த நல்ல நேரத்தில் இதே போன்று அடுத்தடுத்த தெருமுனை கூட்டம் நடக்கும். நிறைய விஷயங்களை பேசுவோம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த தெருமுனை கூட்டத்துக்கு ஒரு டீசர் மட்டும் கொடுத்துட்டு போயிடுறேன். ஏன்னா எப்பவுமே வந்து தெருமுனை கூட்டம் வந்து பகுதி நிர்வாகம், ஒன்றியத்தில் நிர்வாகம், அப்புறமா பார்த்தீங்கன்னா வட்டத்தில் இருக்கிறவங்க தான் கேட்பாங்க. முதல் முறையாக அடுத்த தெருமுனை கூட்டம் நம்ம மகளிர் அணி சார்பாக போட போகிறோம். அந்த சிங்க பெண்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கரங்கள் இணையட்டும், நல்ல காலங்கள் பிறக்கட்டும், நாளை நமதாக இன்றிலிருந்து உழைப்போம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. ரொம்ப முக்கியமான விஷயம்னா, மதியத்திலிருந்து எங்களோட நிர்வாகிகளுக்கு கேட்டதெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்த எங்களோட அன்பு சகோதரர்கள் காவல்துறை அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மைக் செட்டு போட்டவங்களுக்கு நன்றி சொல்லணுமா, வேற ஏதாவது சொல்லணுமா சொல்லுங்க. மைக் செட்டு போட்டவங்களுக்கு, பேனர் வச்சவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. தளபதியோட தம்பிகள் எல்லாருக்குமே நன்றி.